ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாள் வெயில் இல்லாமல் இருந்துச்சு, எல்லாம் தப்பிச்சிட்டோம். ஆனால் இப்போ மறுபடியும் வெயில் சுட்டரிக்குது. எல்லாருக்குமே வந்துட்டு கொப்பளம் வருது, சீல் கட்டிகளாக வருது, வேனல் கட்டியாக வருது. ஸோ அதுக்குரிய சிம்பிளான ஹோம் ரெமெடி அண்ட் அது வராமல் இருக்கிறதுக்கு உடம்ப நீங்கள் எப்படி குளிர்வாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெமெடியும் கூட தான். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வேனல் கட்டி வர்றதுக்கு இந்த சம்மர் தான் காரணம், அதாவது இந்த ஹீட்டு தான் காரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கரெக்டான விஷயம் இல்லை. ஸோ ஆனால் ஸ்வெட்டிங் அதிகமாகுது சம்மரில். ஸோ ஆகும்போது நம்மளால் சும்மா இருக்க முடியல, நம்ம கையை வச்சு அதை நம்ம நோண்டிகிட்டே இருக்கோம். சப்போஸ் அதில் ஒரு கீறல் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்வெட் ஆகும்போது பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் ஆகுறது. இதுதான் வந்து சீல் வர்ற அளவுக்கு போகிற பிரச்சனை. ஸோ சம்மர் ஹீட்னால உடம்பு ஹீட் ஆகுறதுனால அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சீல் கட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்டாக இதனால தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடையாது. ஸ்வெட்டிங் தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அப்போ இதுக்கு ஸ்வெட் ஆகாமல் வச்சுக்கிறதுக்குரிய ஒரு பானமும், மேல் பூச்சா பூசுறதுக்கு என்ன பேக் அண்ட் என்ன எசென்ஷியல் ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு எசென்ஷியல் ஆயில், எந்த ஒரு ஹோம் ரெமெடியுமே ட்ரை பண்ணாமல் ஈஸியாக இதை சரி பண்ணுறதுக்குரிய ஒரு எசென்ஷியல் ஆயில் பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ ஆயில். இதுக்கு வந்து ஒரு அரு மருந்து அது. ஸோ டீ ட்ரீ ஆயில் டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு 5 சொட்டு வந்து நம்மளோட தேங்காய் எண்ணெய் எடுத்தோம்னா டீ ட்ரீ ஆயில் வந்து ஒரு சொட்டு நீங்கள் போடணும். இந்த ஒரு ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த கட்டி வந்ததுக்கப்புறம் அது வந்திருக்கு அப்படின்னா அது மேலே ஒரு பட்ஸ் தொட்டு அந்த ஒரு கட்டி மேலே மட்டும் வச்சிங்கன்னா மேலும் அது இன்ஃபெக்ஷன் ஆகாமையும் இருக்கும், அப்படியே அமுங்க ஆரம்பிச்சிரும். அதே சமயத்தில் கட்டி சீல் வச்சிருந்தாலும் இந்த டீ ட்ரீ ஆயில் கலந்த தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ண அந்த ஒரு ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணும்போது சீக்கிரமே அந்த ஒரு சீல் வர்ற அந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் மாற ஆரம்பிச்சிடும். மித்தபடி ஆக்சுவலாக ஒன்றுமே அப்ளை பண்ணலைனாலுமே அதை போட்டு நம்ம அதை போட்டு அதை நோண்டிகிட்டே இல்லாமல் ஃப்ரீயாக விட்டாலே அது கொஞ்ச நாள் கூட ஆனாலும் அது ஈஸியாகவே ஆற ஆரம்பிச்சிடும். பட் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம சீக்கிரம் ஆறுறதுக்காக நீங்கள் டீ ட்ரீ ஆயில் அப்ளை பண்ணும்போது ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ஒரு ரெமெடி இருக்கும். இதுக்கு குழந்தைகளுக்கெலாம் இருந்தது அப்படின்னா அவங்கள அவ்வளோ நாள் நம்ம விட முடியாது இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி டீ ட்ரீ ஆயில் வச்சுட்டு ஒரு 2 அக்குபஞ்சர் புள்ளி சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக வந்து இதுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் கொடுக்கும். ஏன்னா அது வந்து ஒரு இம்யூன் பூஸ்ட், அது வந்து ஒரு நம்மளோட எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறோம். ஸோ அதிகப்படுத்துகிற புள்ளியை தூண்டும் போது எதிர்ப்பு சக்தி அதிகமாயிட்டு அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் சீக்கிரமாக ஆற ஆரம்பிக்குது. ஸோ அதுக்குரிய மொத புள்ளி LI11.
நீங்கள் இப்படி கையை மடிச்சுட்டு இந்த பெருவிரல் பக்கம் இருக்கிற இங்கே உள்ளே இருக்கிற ஒரு க்ரீஸ், அந்த க்ரீஸ் முடிகிற இடத்துல நல்லா ஒரு 10 தடவை, யாருக்குனாலும் குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் ஒரு 10 தடவை இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த புள்ளியை நீங்கள் தூண்டலாம். இன்னொரு ஒரு புள்ளி காலில் இருக்குது SP5 அப்படிங்கிற ஒரு புள்ளி, அதோட லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். அது உடம்புல எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் ரொம்ப அருமையாக ஆத்துறதுக்குரிய மண்ணீரலை தூண்டி விடுற ஒரு புள்ளி. So SP5. So LI11 and SP5 இந்த 2 புள்ளியுமே இந்த ஒரு பிரச்சனைக்கு உங்களுக்கு கொப்பளம் இருந்தாலும் சரி, கொப்பளம் வராமல் உங்கள் உடம்புல ஜஸ்ட் எதிர்ப்பு சக்தியை தூண்டுறது மூலமாக வராமல் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வர நிறைய வியாதிகளுக்கு இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்கும். ஸோ இந்த புள்ளிகள் தூண்டும் போது இப்போ ஏகப்பட்ட சில வியாதிகள்லாம் மறுபடியும் வர ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க, சில காய்ச்சல்கள், அதுக்குமே வந்து இது ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ அப்போது ஒரு 2 அக்குபஞ்சர் புள்ளிகள் தூண்டுறது மூலமாக உங்களோட இம்யூனிட்டியை நல்லா ரைஸ் பண்ணுறீங்க. And tea tree oil apply பண்ணாலே இதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லை இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு ஹோம் ரெமெடிஸ் பண்ணுங்கன்னா இருக்கவே இருக்குது பாட்டி வைத்தியம். ஜஸ்ட் நம்மளோட வேப்பலை மஞ்சள் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி இது கூட கொஞ்சம் புதினா இலை, ஏன்னா அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷனை நல்லா ஆற்றும். ஸோ அதனால கொஞ்சம் புதினா இலை ஒரு 10 இலையும் போட்டு சேர்த்து அரைச்சி 2-3 தடவை அதில் நல்லா பத்து போட்டுகிட்டே வரலாம். ஸோ ஏன்னா நிறைய பேர் ஒரு சிலர் வந்து பன்னீர் சந்தனம்லாம் ஆட் பண்ணுறாங்க, அது ஒரு ரிசல்ட் இருக்குங்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த பன்னீர் சந்தனம்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதுனால, ஓவர் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அது குழந்தைகளுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறதோ இல்லை ஒரு சிலருக்கு குளிர்ச்சியாக அலர்ஜியாக இருக்குது, சைனஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்கனால அதெல்லாம் விட இந்த வேப்பிலையும் நம்மளுக்கு மஞ்சள் இந்த 2 ப்ளஸ் புதினா இது கலந்த அந்த ஒரு பேக் போட்டாலே, ஒரு 10 போட்டாலே அது சீக்கிரமாகவே அந்த ஒரு 2-3 நாளே நல்லாவே அது வத்த ஆரம்பிச்சிடும். அண்ட் நான் சொன்ன மாதிரி இப்போது இந்த ஸ்வெட்டிங், அதாவது ரொம்ப பாடி ஹீட் ஆகி ஸ்வெட்டிங் வர்றதை தவிர்க்கிறதுக்குன்னு ஒரு பானம் இருக்குது. ஸோ அந்த ஒரு பானத்தை இந்த சம்மர் முடிகிற வரைக்கும் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாலே உங்களுக்கு எந்த குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது, இந்த இம்யூனிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்காது, உடம்புல இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷனையும் இந்த ஒரு பானம் வர விடவே விடாது. அதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. நார்மலாக ஒரு சின்ன சைஸில் வெள்ளரிக்காய், ஒரு 20 புதினா இலை அதில் போட்டுக்கோங்க. அது கூட ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் கொட்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மூணையும் ஒரு பிளெண்டரில் இல்லை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு உப்பு கொஞ்சமாக போடுங்க, மிளகு வந்து நல்லா போட்டுக்கோங்க. எவ்வளோ உங்களால் காரம் சேர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிளகு போடுங்க. ஸோ இந்த ஒரு பானமை ரெகுலராக காலையில் ஒரு 11 மணிக்கு குடிச்சிட்டு வாங்க. ஆஃபீஸ் போனாலும் சரி, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி, இப்போல்லாம் சம்மர் ஸ்கூல் வேறு ஆரம்பிக்க போது சிலருக்கு ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கும் ரெகுலராக குழந்தைகளுக்கு இதை வந்து ஒரு டம்ளரில் கொடுத்து விட்டீங்க, ஐ மீன் ஒரு வாட்டர் பாட்டில் ஸ்பிளிட் ஆகாமல் சிந்தாமல் இருக்கிற ஒரு இதில் கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி ஒரு கண்டெய்னரில் கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்நாக் டைமில் அவங்க இதை குடிச்சிட்டாங்கன்னா இந்த சம்மரில் வர்ற எந்த இன்ஃபெக்ஷனுமே அவங்களுக்கு வராது. ஈவன் யூரினரி இன்ஃபெக்ஷன் வராது. இந்த கட்டிகள் வராததோடு சேர்த்து யூரினரி இன்ஃபெக்ஷனும் வராது. தொடையில் நிறைய பேருக்கு புண்ணு வரும், அந்த மாதிரியான சில விஷயங்களும் இந்த ஒரு பானத்துக்கு வரவே வராது. அண்ட் இதில் இருக்கிற நெல்லிக்காய் வேற விட்டமின் சி கொடுக்கறதுனால காய்ச்சல் வராமல் இம்யூனிட்டியையும் இது நல்லாவே ரைஸ் பண்ணும். ஸோ இது ஜென்ரலான ஒரு விஷயம்தான். இந்த ஒரு சீல் கட்டிக்குன்னு மட்டுமே இல்லை, ஜென்ரலாக உடம்புல ஹீட் அதிகமாகாமல் இம்யூனிட்டியும் அதிகப்படுத்துகிற ஒரு பானம். ஸோ இது எல்லாரும் எப்போ வேணாலும் எடுக்கிற ஒரு பானம் தான். தாராளமாக எல்லாருமே இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராமல் நம்ம தவிர்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சீல் கட்டிகள் வந்திருந்தாலும் சரி, சின்னதாக வேனல் கட்டி மாதிரி இருந்தாலும் சரி, இந்த ஒரு பேக்கும் அந்த ஒரு டீ ட்ரீ ஆயிலும் ஹெல்ப் பண்ணும். இந்த ஒரு ட்ரிங்க்ஸ், அந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் நீங்கள் செய்யும்போது எந்த ஒரு இன்ஃபெக்ஷனான விஷயங்களுமே வராமல் உங்களால் தடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ அந்த மாதிரி டீ ட்ரீ ஆயில் வச்சுட்டு ஒரு 2 அக்குபஞ்சர் புள்ளி சொல்கிறேன்.